அந்த சகோதரர்களே, அல்லாஹ் தாலா உலகத்துல மனிதர்களை படைக்கின்ற பொழுதோ எல்லோரையும் ஒரே தரத்துல படை படைக்கல, எல்லோரும் ஒரே அந்தஸ்துல இல்லை, எல்லோரும் ஒரே பொருளாதாரத்தில் இல்லை, எல்லோரும் ஒரே மாதிரியான பதவிகளில் இல்லை. அல்லாஹ் தாலா ஏற்றத்தாழ்வோடு தான் படைத்திருக்கிறான். அல்லாஹ் மனிதனை எப்படி படைச்சுக்கிறான் சொன்னால் ஏற்றத்தாழ்வோடு தான் படைச்சுக்கிறான். நாங்க வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் அமைந்திருக்கின்ற வாழ்க்கை நாங்களாக தீர்மானித்து கொண்ட வாழ்க்கை கிடையாது. முதலாவது நாங்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்க வாழ்ற வாழ்க்கைக்குதே இது நாங்க கீறின வார்த்தை, கீறின நாங்களாக கீறிக்கொண்ட நாங்களாக தீர்மானித்து கொண்ட வாழ்க்கை கிடையாது. நாங்க வாழ்ற வாழ்க்கை எந்த வாழ்க்கை என்று சொன்னால் அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த வாழ்க்கையைத்தான் நாங்கள் வாழ்றோம். இது அடிப்படையான விஷயம். அடிப்படையாக நம்ப வேண்டிய ஆக முக்கியமான ஒரு அம்சம்தான் நான் சொல்லக்கூடிய இந்த அம்சம். சரிதானே? நாங்க நல்ல அறிவுள்ளவர்களாக பெரிய படிப்பு படித்தவர்களாக இந்த உலகத்துல வாழ்றோம் என்றால் என்னை படிக்க வச்சது, எனக்கு இந்த அறிவை தந்தது நிச்சயமாக அல்லாஹ் போட்ட திட்டம். சகோதரர்களே, மறந்துவிடக்கூடாது. நான் ஒரு கோடீஸ்வரனாக, ஒரு பணக்காரனாக, செல்வ செழிப்போடு வாழ்கின்றவனாக இருந்தால் இந்த வாழ்க்கையை எனக்கு வாழ வைக்கின்றவன் அல்லாஹ், எந்த சந்தேகமும் கிடையாது. நான் ஒரு அதிகாரத்தோட, ஒரு பட்டம் பதவியோட, சமூகத்துல பெரிய அந்தஸ்தோட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சொன்னால் அப்படியான ஒரு வாழ்க்கையை தருகின்றவனும் தந்தவனும் நிச்சயமாக அல்லாஹ், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் வசதி எடுத்து பார்ப்போம். ஒருத்தன் பணக்காரனாக, இன்னொருத்தன் ஏழையாக இருக்கிறான். ஒருவர் நல்ல செல்வ செழிப்புள்ளவராக, இன்னொருவர் ஏழ்மை வறுமை வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்பவராக இருக்கிறார். இந்த ஏற்பாடு யாருடையது என்று சொன்னால் நிச்சயமாக எங்களை படைத்த ரப்புல் ஆலமீனுடைய ஏற்பாடு. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல இது சம்பந்தமாக பேசுகின்றான். எப்படி பேசுகின்றான்? அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல கூறுகின்றான், அல்லாஹு யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர். அல்லாஹ் செல்வச் செழிப்பை, ரிஸ்கை, செல்வத்தை தான் நாடியோருக்கு வழங்குகிறான். அல்லாஹு யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா, அதாவது செல்வத்தை தாராளமாக விசாலமானதாக அல்லாஹு தாலா தான் நாடியோருக்கு கொடுக்கின்றான். வயக்திர், இன்னும் சிலருக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை குறைத்து கொடுக்கின்றான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்றான். இதே வாசகம், இதே அர்த்தம் அல் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அல்லாஹ் செல்வத்தை எப்படி கொடுக்கிறான்னு சொன்னால் விசாலமாக சிலருக்கு கொடுக்கிறான் தான் நாடியோருக்கு, இன்னும் சிலருக்கு அல்லாஹு தாலா குறைத்து கொடுக்கின்றான். நான் இதை ஏன் ஆரம்பத்தில் சொல்கிறேன் என்றால், நான் திருப்தியான வாழ்க்கை வாழ்கிறேனா என்று எங்களை பற்றி நாங்கள் சுய பரிசோதனை செய்கின்ற பொழுது நாங்கள் எல்லாருமே எதை வச்சு எங்களோட திருப்தியை தீர்மானிக்கிறோம்னு சொன்னால், எங்களோட திருப்தியை நாங்கள் எதை வச்சு தீர்மானிக்கிறோம்னு சொன்னால், எங்களுடைய சொத்து, செல்வம், எங்களுக்குள்ள பொருளாதாரம், எங்கள் வீடு, எங்கள் வாகனம், இவைகளை வைத்துத்தான் பெரும்பாலும் திருப்தி அல்லது நிம்மதி தீர்மானிக்கப்படுகிறது. இப்போ உங்களோட வாழ்க்கை திருப்தியான வாழ்க்கையான்னு கேட்டா, உங்களோட வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையான்னு கேட்டா, நீங்க யோசிக்கிற என்ன தெரியுமா? எனக்கு மாசம் எவ்வளவு சம்பளம், என் மாச வருமானம் எப்படி, என் வீடு எப்படி, என் வீட்டுடைய நிலைமை எப்படி, எனக்கு வாகனம் இருக்குதா, எனக்கு சொந்தமாக தொழில் இருக்குதா, சொந்தமாக கடைகள் இருக்குதா, சொந்தமாக தோட்டம் துறவுகள் இருக்குதா, இவைகளை வைத்துத்தான் பெரும்பாலும் எங்களோட திருப்தியை நாங்கள் தீர்மானிக்க பார்க்கிறோம். சரிதானே? உண்மைதானே? எங்களுக்கு நான் நிம்மதியாக இருக்கிறேன்னு சொன்னேன். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு பாருங்களே, எங்கட ஒரு மகன் அல்லது எங்கட ஒரு மகளை நாங்கள் திருமணம் முடிச்சு கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு அஞ்சு புள்ள, ஐந்து பிள்ளைகளில் மகளை அல்லது மகனை நாங்கள் திருமணம் முடிச்சு கொடுத்திருக்கிறோம். இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, மகன் நல்லா இருக்கிறாரா, மகள் நல்லா இருக்கிறாங்களா? நீங்க பதில் சொல்லும் பொழுது நல்லா இருக்கிறாங்க என்றதையும் அவங்க நல்லா இல்லை என்றதையும் எதை வச்சு நீங்க சொல்லுவீங்கன்னா அவங்களோட பொருளாதார நிலையை வச்சு. நல்லா வாழ்றாங்க என்றா அப்ப அவங்களோட பொருளாதாரம் நல்ல, அவன் கொஞ்சம் குழப்பம்தான் அப்படின்னு சொன்னால் என்ன, பொருளாதாரம் குறைவுன்னு அர்த்தம். அப்ப நாங்க நல்லா வாழ்றாங்க என்றத, நிம்மதியா வாழ்றாங்க, திருப்தியாக வாழ்றாங்க, மகிழ்ச்சியாக வாழ்றாங்க அப்படி என்றத எதை வச்சு நாங்க எதை அளவுகோலாக வைத்து நாங்க சொல்றோம் என்றால் பொருளாதாரம். பேசுற நான் என்றாலும் அப்படித்தான் சொல்லுவோம். சில பேரை நாங்க சொல்லுவோம், நாங்க ஒரு ஐம்பது வருஷமா ஒரு ஆளை நோட் பண்றோம், சரிதானே? உதாரணத்துக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ரைட்? ஐம்பது வருஷமாக வாழ்ற ஒருத்தர், அவரை அவரோட அவரை தெரிஞ்ச இன்னொரு அறுபது வருஷமாக அவரோட ஈக்கிற ஒருத்தர் வைங்க. இவன் சின்ன வயசுலேயும் இப்படியே தான், இளைஞனான நேரத்துலையும் இப்படியே தான், கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகும் இப்படியே தான், சரிதானே? புள்ளைகளை பெத்தத்துக்கு பிறகும் இப்படியே தான், பேரன் பேத்திகளை கண்டத்துக்கு பிறகும் இப்படியே தான். அவனோட வாழ்க்கை அப்படியே தான் இருக்குது, இன்னும் அதே இடம், எந்த முன்னேற்றமும் இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை. எதை சொல்ற? பொருளாதாரம். அவன்ட வாழ்க்கை வந்து ஒரு ஃபெயிலியரான வாழ்க்கை என்ற மாதிரி நாங்கள் என்ன சொல்றோம், அதை நினைக்கிறோம். ஏண்டா நாங்கள் இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னுக்கு எப்படி அவனோட வீட்டை கண்டோமோ அதே வீடு, சரிதானே? ஐம்பது வருஷத்துக்கு முன்னுக்கு எப்படி நீங்க கண்டீங்களோ அதே வீடு, சரி, அது எந்த மாற்றமும் இல்லை. சில நேரம் ஒரு சின்ன பெயிண்ட் ஒன்று அடிச்சுப்பாங்க. அப்ப என்னண்டா அவன் நல்லா வாழல்ல. நாங்க எப்படி நினைக்கிறோம் என்றால் அவன் நல்ல வாழ்க்கை இல்லை, அவன் வாழ்ற வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இல்லை என்று நாங்கள் அளவுகோல் எடுக்கிறோம்.